கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவ ஜனங்களே, நீங்கள் என்றைக்காவது இந்த கேள்வியை நினைத்ததுண்டா? அல்லது மூத்த விசுவாசிகளிடம், போதகர்களிடம், ஊழியர்களிடம், தீர்க்கதரிசிகளிடம் இப்படிப்பட்ட இந்த கேள்வியை கேட்டதுண்டா? அதாவது, தேவன் நல்லவர் அல்லவா? அவர் தான் படைத்த அனைத்திற்கும் நன்மைகள் மாத்திரம்தானே செய்பவர். அவர் தீமையை பாராத சுத்தக்கண்ணர் என்று சொல்லுகிறோமே, அவர் அப்படிப்பட்டவர் அல்லவா? அவர் தன் கைகளினால் படைத்த மனிதனை மிகவும் நேசித்தார் அல்லவா? அதனால்தானே பரலோகத்தில் வீற்றிருந்த தேவன் இறங்கி வந்து தன் கைகளினால் படைத்த மனிதனை பார்ப்பதற்கு பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து மாலை நேரத்தில் ஆதாமுடன் ஏவாளுடன் ஏதேன் தோட்டத்தில் உலாவி அவர்களோடு பேசிக்கொண்டு நண்பர்களைப் போல பேசிக்கொண்டிருந்தார் அல்லவா? ஏதேன் தோட்டம் முழுவதையும் ஆதாமுக்காக ஏவாளுக்காக பார்த்து பார்த்து பாதுகாப்பாக படைத்து அதை முழுவதும் பாதுகாத்தார் அல்லவா? இப்படி இருக்க பிறகு ஏன் தேவன் சர்ப்பத்தை ஏதேன் தோட்டத்திற்குள் செல்ல அனுமதித்தார்? ஏன் நம்முடைய ஆண்டவர் ஏதேன் தோட்டத்திற்குள்ளே சர்ப்பத்தை செல்ல அனுமதித்தார் என்று இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை நீங்கள் என்றைக்காவது நினைத்திருக்கிறீர்களா அல்லது கேட்டிருக்கிறீர்களா? ஏதேன் தோட்டத்திற்குள் தேவன் ஏன் சர்ப்பத்தை செல்ல அனுமதித்தார்? ஏதேன் தோட்டம் முழுவதும் நன்மையானதாய் இருக்கும் பொழுது ஏன் இந்த தீமை கடந்து செல்ல வேண்டும் என்று நினைத்திருக்கிறீர்களா? இது மிகவும் முக்கியமான ஒரு கேள்வி பிரியமானவர்களே. 100க்கு 99% பேர் பதில் தெரியாமல் தான் இருப்பார்கள், அல்லது தன்னுடைய ஞானத்தில் உதிக்கிறதை மாத்திரம்தான் சொல்லுவார்கள். ஆனால் உண்மையான பதில் என்னவென்றால், தேவாதி தேவன் மாத்திரம்தான் ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் உடனும் ஏவாளோடும் ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டே இருந்தார். வேற யாரும் ஆதாமிடமும் ஏவாளிடமும் பேசினதில்லை. நம்முடைய இரட்சகர் மாத்திரமே ஏதேன் தோட்டத்திற்குள் உலாவி கொண்டிருந்தவர், ஆதாமிடமும் ஏவாளிடமும் பேசிக்கொண்டிருந்தவர், உரையாடி கொண்டிருந்தவர்.
அப்படியென்றால் அவர் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்திருப்பார். எந்த கனியை உண்ண வேண்டும், எந்த கனியை உண்ணக்கூடாது, நன்மை தீமை செய்கிற கனியை சாப்பிடக்கூடாது, ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிடலாம் என்று எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்திருப்பார், ஒன்று விடாமல். அதை அவர்கள் பொறுமையாக கேட்டுக்கொண்டுதான் இருந்திருப்பார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எத்தனை ஆண்டுகள், எத்தனை மில்லினியம் ஆண்டுகள் அப்படி நடந்திருக்கும் என்று நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது தேவன் ஆதாமையும் ஏவாளையும் ஒரு ரோபோட்டை போல பார்க்கவில்லை, அடிமையை போல பார்க்கவில்லை. அவர்கள் எதை எப்படி தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். அவர்கள் எதின் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும் என்பதற்காக தான், இவர்கள் அடிமைகளைப் போல வாழக்கூடாது என்பதற்காக தான் இவர்கள் எதை தேர்ந்தெடுக்கிறார்கள், நல்லதையா தீமையா என்று எதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்கு தேவன் சர்ப்பத்தை ஏதேன் தோட்டத்திற்குள் செல்ல அனுமதித்தார். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஏதேன் தோட்டத்திற்குள் சர்ப்பம் வந்தது. எவ்வளவு ஆண்டுகள், எவ்வளவு மணி நேரம் தினந்தோறும் அவர்களிடம் பேசினது தெரியாது. ஆனால் ஏவாள் ஆதாமுடைய சமூகத்திலிருந்து வெளியே போனாள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஏவாள் ஆதாமுடைய கணவனுடைய சமூகத்திலிருந்து மனைவி ஓடி போய் விடுகிறாள். இன்றைக்கு குடும்பத்திற்குள் அதுதான் நடக்கிறது. அவள் அப்படி போனவுடனே சர்ப்பம் வஞ்சிக்க ஆரம்பித்தது. அதுவரையிலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டவள் தேவனுடைய வார்த்தையின் மேல் அவிசுவாசம் எழும்பும்படி ஆகிவிட்டது. தேவனுடைய வார்த்தையின் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை இழந்தாள். ஏ கடவுள், நம்மை படைத்த படைப்பாளி, நம்மை படைத்த படைத்தவர், நம்முடைய தேவாதி தேவன் பொய் சொல்லுகிறாரோ என்று சந்தேகத்திற்குள்ளாக கடந்து செல்லுகிறாள். ஏதேன் தோட்டத்திலே ஆதாமையும் ஏவாளை கொண்டு சர்ப்பம் வஞ்சித்து விடுகிறது. தேவன் சர்ப்பத்தை அனுமதித்தார். தேவனுடைய வார்த்தை புறக்கணிக்கப்பட்டது மனிதருடைய சமூகத்தில் இருந்து. அதாவது நம்முடைய தேவனுடைய வார்த்தையில் அவருடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை பரீட்சித்து பார்ப்பதற்கு தான். ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய சமூகத்தில் உலாவினவர்கள், முகமுகமாய் பார்த்தவர்கள், கர்த்தருடைய பிரசன்னத்தில் இருந்தவர்கள். அப்படிப்பட்ட மகிமை நிறைந்தவருடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் இல்லாதவர்களாய் தேவனால் படைக்கப்பட்ட சர்ப்பத்தின் வார்த்தைகளிலே விசுவாசம் வைத்து தேவனுடைய வார்த்தையை தூரப்படுத்தினார்கள். விளைவு பாவம், விளைவு பிரிவினைகள்.
விளைவு மரணம். என் அருமையான தேவ ஜனங்களே, தேவன் அனுமதித்தது உன் விசுவாசத்திற்காக. நீ கர்த்தருடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் வைப்பாய் என்றால் ஏதேன் தோட்டத்தின் வாழ்வு இந்த பூமியிலே நீ வாழும் வரையிலும் காண்பாய். அல்லது சர்ப்பம் வஞ்சித்து போட்டுவிடும். உன் நண்பர்களுடைய வார்த்தையை நம்பாதே. வேதம் சொல்லுகிறதை மாத்திரம் நம்பு. தேவனுடைய வார்த்தையை மாத்திரம் நம்பு. வீட்டை கட்ட வேண்டும். மனிதர்கள், உன் நண்பர்கள் வீட்டை இடித்து போடு என்று சொல்வார்கள். உன் கணவன் சரியில்லையா, உன் மனைவி சரியில்லையா, பிரிந்து வாழு. ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார்? கிறிஸ்துவுக்குள் குடும்பத்தை கட்டு. இப்படிப்பட்ட சர்ப்பத்தை வீட்டிற்குள் விடாதே. வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆதாமையும் ஏவாளையும் போல நிர்வாணியாய் மாறிவிடாதே. கர்த்தர் உன்மேல் அன்பாய் இருக்கிறார். அவர் இன்றைக்கும் உன்னை நேசிக்கிறார். அவர் வார்த்தையை மறுதலித்து விடாதே. தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். God bless you.